மலச்சிக்கல் நிவாரணம் மற்றும் குடல் இளமைத்தன்மைக்கு உதவும் ஜூஸ்கள். உலகெங்கிலும் உள்ள பலர் மலச்சிக்கலால் பாதிக்கப்படுகின்றனர். பெரும்பாலான நபர்கள் மலச்சிக்கலை புறக்கணிக்கிறார்கள். இருப்பினும், மலச்சிக்கலை நிவர்த்தி செய்யாவிட்டால், அது பைல்ஸ் போன்ற கடுமையான கோளாறுகளுக்கு முன்னேறும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அதுமட்டுமின்றி, நீண்ட நாட்கள் நீங்கள் குடல் இயக்கம் இல்லாமல் இருந்தால், அதிக அசௌகரியத்தை நீங்கள் உணர்வீர்கள். மலச்சிக்கல் சில நேரங்களில் வயிறு அல்லது குடல் புற்றுநோய்க்கு வழிவகுக்கும். சிறந்த மலச்சிக்கல் சிகிச்சை என்ன? மலச்சிக்கலுக்கு பல மருந்துகளும், பல இயற்கை சிகிச்சைகளும் உள்ளன. மலச்சிக்கலை போக்குவதில் உணவுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்வது மலச்சிக்கலால் பாதிக்கப்படுபவர்களுக்கும் நன்மை பயக்கும். மலச்சிக்கலைத் தவிர்க்க கூடுதல் தண்ணீர் குடிக்கவும். பல்வேறு பழ பானங்கள் மலச்சிக்கலுக்கு உதவுகின்றன. கூடுதலாக, சில சாறுகள் மலச்சிக்கலில் இருந்து உடனடி நிவாரணம் மற்றும் குடல்களை சுத்தமாகவும் வலுவாகவும் வைத்திருக்க உதவுகிறது. அந்த திரவங்களுக்கு என்ன நடக்கிறது என்று இப்போது பார்ப்போம். ஆப்பிள் சாறு. Vitamin A, vitamin C, vitamin E, vitamin K மற்றும் ஃபோலேட் அனைத்தும் ஆரோக்கியமான ஆப்பிள் ஜூஸில் காணப்படுகின்றன. இது பெரும்பாலும் கொழுப்பு மற்றும் கலோரிகளில் குறைவாக உள்ளது. ஆப்பிள் ஜூஸ் குடிப்பது மலச்சிக்கலை போக்க உதவும். ஆப்பிள் சாற்றை மிதமாக சாப்பிட வேண்டும், அதிகமாக சாப்பிடக்கூடாது. பேரிக்காய் சாறு. பேரிக்காய் சாற்றில் vitamin C, vitamin K, potassium மற்றும் பல்வேறு வகையான தாதுக்கள் உள்ளன. பேரிக்காய் சாறு மலச்சிக்கலை போக்க உதவுகிறது. பேரிக்காய் சாறு மலச்சிக்கலுக்கு சிறந்த மருந்தாகும், குறிப்பாக இளைஞர்கள். சுவைக்கு பேரிக்காய் சாற்றில் சிறிது எலுமிச்சை சாறு சேர்க்கலாம். இது சாற்றின் சுவையை அதிகரிக்கும். எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாற்றில் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. எலுமிச்சை ஒருவரின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். இந்த பானம் பெரும்பாலும் மலச்சிக்கலை நீக்குகிறது. ஒரு கப் கொதிக்கும் நீரில் அரை எலுமிச்சையை ஊற்றி, சுவைக்கு தேன் சேர்த்து குடிக்கவும். பிளம் சாறு. பிளம் ஜூஸில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இந்த பானம் செரிமானத்திற்கு உதவுகிறது மற்றும் அஜீரணத்தை போக்குகிறது. உலர் கொடிமுந்திரி மலச்சிக்கலால் பாதிக்கப்படுபவர்களுக்கும் நன்மை பயக்கும். இந்த சாறு உயர் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்கவும் உதவுகிறது. ஏனெனில் இதில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. வெல்லம் தண்ணீர். பழச்சாறுகள் தவிர பல இயற்கை திரவங்கள் மலச்சிக்கலுக்கு உதவுவதோடு குடலை சுத்தமாக வைத்திருக்கும். வெல்ல நீர் இந்த பானங்களில் ஒன்றாகும். படுக்கைக்குச் செல்வதற்கு முன் ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் ஒன்று ஸ்பூன் வெல்லத்துடன் குடிக்கவும். இதன் விளைவாக, வெல்லத்தில் உள்ள மெக்னீசியம் பெருங்குடலை தளர்த்துகிறது மற்றும் நீங்கள் காலையில் எழுந்தவுடன் மலத்தை வெளியேற்றுவதை எளிதாக்குகிறது. பேக்கிங் சோடா தண்ணீர். பேக்கிங் சோடா நீர் எந்த இரைப்பை குடல் பிரச்சினைகளுக்கும் ஒரு சிறந்த சிகிச்சையாகும். படுக்கைக்குச் செல்வதற்கு முன் ஒன்று டீஸ்பூன் பேக்கிங் சோடாவுடன் ஒரு கிளாஸ் தண்ணீரை குடிக்கவும். இது வாயு மற்றும் அமிலத்தன்மையை நீக்குகிறது, மலத்தை மென்மையாக்குகிறது மற்றும் உடலில் இருந்து மென்மையாக வெளியேற்ற உதவுகிறது. பட்டியலிடப்பட்டுள்ள பழச்சாறுகள் மற்றும் திரவங்கள் மலச்சிக்கலை நீக்கி குடல்களை ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் பராமரிக்க உதவுகின்றன.
எனவே, குடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க, அவற்றில் ஒன்றை உங்கள் வழக்கமான உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள்.